கண்ணெதிரே தோன்றினாள்.
எதுக்கு ஃபோன் பண்ணி பணம் கொடு பணம் கொடுன்னு என்ன மிரட்டிட்டு இருக்க? உனக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
நீ என்கிட்ட வாங்கின பணத்தை தானே கேட்குற?
உன் கிட்ட இருந்து நான் ஒரு ரூபா கூட வாங்கல. ஆனா நீ
அக்ரிமெண்ட்ல போட்டிருக்கு தம்பி, நீ ஆறு கோடி ரூபாய் வாங்கியிருக்க, நான் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீ சைனும் போட்டிருக்க.
அதை நீ ஃப்ராட் பண்ணி என்கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கினது.
அது உனக்கும் எனக்கும் மட்டும்தானே தெரியும். வெளியில பேப்பர் தான் செல்லும்.
நான் போலீஸ்க்கு போவேன்.
போ, நானும் போறேன். அக்ரிமெண்ட்டை காட்டுனா அதுல என்ன இருக்கோ அதை தான் நம்புவாங்க. நீ உண்மையே சொன்னாலும் ஆதாரம் என் பக்கம் இருக்கு. அப்புறம் உன்னை உள்ள தூக்கி வைப்பாங்க. உங்க அத்தை ருத்ரா குடும்பம் எல்லாரும் நடுத்தெருவுக்கு வருவாங்க. உன் தங்கச்சி திவ்யா கல்யாணம் இருக்குல்ல, அதையும் நிறுத்திடுவேன்.
உன்னை விட்டு வச்சாதானே நீ பணம் கேப்ப. உன்னை
யார் மேலடா கை வைக்கிற? ஹேய், என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? போடுங்கடா.
விடுங்கடா.
யாரு மேல கை வைக்கிற? போடுங்கடா. என் மேலே கை.
விடு ரகு, செத்துக்கிட்டு தொலைக்க போறான். போ போ, எல்லாரையும் கூட்டிட்டு போ.
டேய் வாடா.
எழுந்துரு தம்பி, வா. எதுக்கு தம்பி அடி வாங்கி சாகுற? பேசாம அவன் கேட்கிற பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டு அக்ரிமெண்ட்டை வாங்கிட்டு போக வேண்டியதானே.
என்கிட்ட ஏது அங்கிள் அவ்வளவு பணம்? ஆறு கோடி. அவ்வளவு பணத்தை என்னால எப்படி அங்கிள் ரெடி பண்ண முடியும்?
ச்சே, அதுவும் கரெக்ட் தான். உங்ககிட்ட எப்படி அவ்வளோ பணம் இருக்கும்? இதை உன் வீட்லேயும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை பெருசாக தான் ஆகும். இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்தா, ஆ, அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதை உன்னால் பண்ண முடியுமா? உன்னால் முடிஞ்சாலும் முடியலைனாலும் நீ அதை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உனக்கு வேற வழியே இல்லைப்பா. உன் அண்ணங்கிட்ட ஆடிட்டிங் ஃபைல் ஒன்று இருக்கு. அதுல உங்க கம்பெனியோட டீட்டெயில்ஸ், அடுத்து யார் கூட டைஅப் பண்ண போறாங்க, அவங்க ஐடிஆர், அப்புறம் கம்பெனி சீக்ரெட்ஸ், இந்த விஷயம் எல்லாமே அதுல தான் இருக்கு. அந்த ஃபைலை எப்படியாச்சும் எடுக்கணும்னு ரொம்ப நாளா யோசனை. ஆனா இந்த முறை எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் பிரச்சனை வராது?
ஏன்னா அந்த ஃபைலை அவங்க கிட்ட இருந்து எடுக்க போறதே நீ தாண்டா என் தங்க குட்டி. அந்த ஃபைலை மட்டும் என்கிட்ட எடுத்து கொடுத்துட்டீன்னா போதும். நீ சைன் பண்ண அக்ரிமெண்ட்டை நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன்.
என்னால முடியாது.
அப்போ ஆறு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்துடு.
என்கிட்ட பணம் இல்ல.
அப்போ ஃபைலை கொடு.
தம்பி, ரொம்ப சிம்பிள். உன் அண்ணன் ரூம்ல தான் அந்த ஃபைல் இருக்கும். அதை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடு. நீ எப்படி யோசிச்சு பார்த்தாலும் உனக்கு அதை தவிர வேற வழியே இல்லை. போ போ போ, போ சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா போ.
இங்க இருந்தா கண்டிப்பா நமக்கும் ஆகாஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்க. நான் இந்த வீட்டை விட்டு போனா மட்டும்தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும். நாம நினைச்ச வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும்.
ச்சே, தேவையில்லாம ஆசைப்பட்டு இப்போ இவ்ளோ பெரிய பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டோமே. இப்போ யாருக்கும் தெரியாம எப்படி சிவா ரூம்ல இருந்து ஃபைல் எடுக்கிறது? இந்த விஷயம் மட்டும் வீட்டுல தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்மளை கொன்னே போட்டுருவாங்க. ஐயோ, அந்த ரகு நல்லவன் நம்பி இப்படி மாட்டிக்கிட்டோமே.
இந்நேரம் எல்லாரும் தூங்கியிருப்பாங்க. யாருக்கும் தெரியாம நாம வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவோம்.
வேற வழியே இல்ல, ஏதாச்சும் பண்ணி அந்த ஃபைலை எடுத்துட வேண்டியதுதான். சிவா ரூமுக்கு இப்ப நம்ம போக வேண்டியதுதான்.
ஐயோ, இவன் எதுக்கு இந்த நேரத்துல எங்க நிக்கிறான்?
தண்ணியை குடிச்சிட்டு எங்கேயாவது போவான்னு பார்த்தா இங்கே உட்காந்துட்டாளே. இவ வெளியே போனாதான் நம்ம சிவா ரூமுக்கு போய் அந்த ஃபைல் எடுக்க முடியும். இல்ல, இவள ஏதாவது பண்ணாதான் அவ போவா. ம். ஹாய் சக்தி.
இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய், நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்க. நான் இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தனா இல்ல நீ வந்தியா? நீ எதுக்கு இந்த நேரத்துல இங்க வந்த?
அவுட் ஹவுஸ்ல தண்ணி இல்ல, அதான் தண்ணி குடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, தண்ணி குடிக்கணும்னா எல்லாரும் தூங்குறதுக்கு முன்னாடி வரணும். இப்போ எல்லாரும் தூங்கிட்டு தானே இருக்காங்க. சிவாவை கரெக்ட் பண்ண வந்தியா? என்ன பாக்குற? ஆ, நீ சிவாவை லுக்கு விடுறதும் சிவா உன்னை லுக்கு விடுறதும் எல்லாமே எனக்கு தெரியும். எங்க அண்ணன் உன்ன எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தனியா வரேன்னு வெயிட் பண்ண சொல்லிருப்பானோ?
சீ, வாய் மூடு. உன் அண்ணன் குணத்துக்கு அவரை பத்தி பேசக்கூட உனக்கு தகுதியே இல்ல.
ஓ ஆமாமா, எனக்கு தகுதி கிடையாதுதான். ஆனா வேற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப தகுதியானவன். அத காட்டட்டுமா? என்ன பாக்குற? இப்போ நீயும் நானும் மட்டும்தான் தனியா இருக்கோம். இத மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தேவையில்லாம லைட் வேற எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை ஆஃப் பண்ணிடலாமா?
ஏய் வேண்டாம், மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன்.
நான் அமைதியா என் வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ தான் இந்த நேரத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். இப்போ நீயும் தனியா தான் இருக்கேன்னு ஹிண்ட் கொடுத்துட்ட. இதுக்கு மேலையும் எப்படி அமைதியா இருக்க முடியும் சக்தி? ம். ஏய், போயிட்டியா? போ போ, உனக்கு பயம் காட்டணுன்றதுக்காக தான் இப்படி பண்ண. இனிமே இவ தொல்லையே இருக்காது. சிவா வேற தூங்கிட்டானா இல்ல முழிச்சிட்டு இருக்கானான்னு தெரியல. ஒரு பிரச்சனையில இருந்து வெளியே வர எவ்வளவு பிரச்சனையை சந்திக்க வேண்டியதா இருக்கு. அப்பா, சிவா ரூம்ல இல்ல. இந்த நேரத்துல எங்க போயிட்டான்? சரி, நமக்கு நல்லதா போச்சு. ஃபைல் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடணும்.
திவ்யா, எங்க கிளம்பிட்டு இருக்க? எங்க கிளம்பி போற? அதுவும் தனியா?
அண்ணா, அது
கல்யாணம் ஆக போற பொண்ணு ராத்திரி நேரத்தில் வெளியே வரக்கூடாதுன்னு அத்தை சொன்னாங்கல்ல, ஞாபகம் இல்லையா?
ம் ஆ இருக்குண்ணே.
அப்புறம் எங்க வெளியே கிளம்பிட்டு இருக்க?
எஸ், இதுதான் அவங்க கேட்ட ஃபைல். இதை நம்ம அவங்க கிட்ட கொடுத்துட்டு நம்ம பிரச்சனையில இருந்து வெளியே வந்துட வேண்டியதுதான்.
ம்
இப்போ பதில் சொல்றியா இல்ல வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லவா?
ம் அண்ணே, ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கான சூழ்நிலை செட் ஆகல. ம் இப்ப நான் உன்கிட்ட சொல்றேன்னே, நீ தான் எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும்.
இங்க பாரு, எதுனாலும் தயங்காம சொல்லு, அண்ணன் நான் இருக்கேன்.
ம் அது நான் ஒரு பையன் அது
திவ்யா, என்னம்மா என்னாச்சு? என்னாச்சு சிவா?
இல்லைம்மா, மேனேஜர்ட்டேருந்து ஃபோன் வந்துச்சு, எல்லாரும் தூங்குறாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு வெளியில வந்து பேசலான்னு வந்தேன். திரும்பி பார்த்தா இவன் எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருக்கா. அதான் என்ன எங்கே போறான்னு கேட்டால் எதையும் சொல்லாமல் அமைதியாக நிற்கிறா.
சிவா, ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணிருப்பாங்க, ஏதாவது பர்ச்சேஸ் போறேன் அப்படின்னு வெளியில போயிருப்பா. உன்னை பார்த்த பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே நின்னுட்டான்னு நினைக்கிறேன்.
இந்த நேரத்துலயா?
அவ ஃப்ரெண்ட் பியூட்டி பார்லர் வச்சிருக்கால்ல, அவ காலேஜ் படிக்கிறா. காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒன்பது பத்து மணிக்கு மேல இவளை வர சொல்லிருப்பாங்க, அதான் கிளம்பிருப்பா.
ஆ ஆமாமா.
அதானே திவ்யா?
எங்கனாலும் ஜாக்கிரதையா போயிட்டு வா.
ஆ சிவா, நான் பாத்துக்கிறேன். ஆ திவ்யா, நாளைக்கு நானே உன்னை கூட்டிட்டு போறேன், சரியா?
ம்
இந்த நேரத்துல வேணா வா, நீ உள்ள வா.
ம்,
அண்ணே,
வா, நாளைக்கு காலையில போய்க்கலாம்.
போ
வா வாமா, வா
ஓ.
அம்மா அம்மா விடுங்கம்மா, அம்மா அம்மா விடுங்கம்மா, அம்மா நான் வரமாட்டேன், விடுங்கம்மா, அம்மா அம்மா ப்ளீஸ்மா விடுங்கம்மா, அம்மா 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 ப்ளீஸ்மா, அம்மா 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 ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா விடுங்கம்மா, அம்மா அம்மா என்ன விடுங்கம்மா, அம்மா நான் வரலம்மா, அம்மா நான் வரமாட்டேன், அம்மா விடுங்கம்மா, அம்மா
வா, உள்ள வா, வா வான்னு சொல்றல, வா வாடி வா, சொன்னா கேளு, வா. திவ்யா பேசாம வா, வான்னு சொல்றல, வா வா உள்ள போ.
அம்மா
ஒண்ணு என்ன காரியண்டி பண்ண பார்த்த?
நான் எதுவும் பண்ணலமா.
எதுவும் பண்ணலையா? அப்ப இது என்னது? ஆ, பேக் எடுத்துக்கிட்டு இந்த நேரத்துல வீட்டை விட்டு வெளியில போலான்னு பாக்குறியா?
கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல நீ குடும்பத்தோட மானத்தை வாங்குறதுக்காக இப்படி ஒரு காரியம் பண்ண துணிஞ்சிட்டல்ல? உனக்கு அந்த அளவுக்கு பயம் விட்டு போச்சா?
எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னா விட வேண்டிதானே? என்னை ஏன் கட்டாயப்படுத்துறீங்க?
ம், இங்க யாரும் உன்னோட விருப்பத்தை கேட்கல. விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் உனக்கும் ஆகாஷுக்கும் தான் கல்யாணம். அதை யார் நினைச்சாலும் மாத்த முடியாது. இத நல்லா உன் மனசுக்குள்ள பதிய வச்சுக்கோ.
நீங்களும் நான் சொல்றத மனசுல வச்சுக்கோங்க. கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது எனக்கும் அருணுக்கும் தான், வேற யார் கூடயும் இல்ல.
ஓஹோ, உனக்கு இவ்ளோ திமிரு ஆயிடுச்சா? உன்னையெல்லாம் இப்படியே விட்டா நீ சரிப்பட்டு வரமாட்ட. இப்பவே எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற. வா
மா, என்ன விடுங்கம்மா.
வா வாடி, வா வா.
அம்மா, அம்மா விடுங்கம்மா. அம்மா, அம்மா எங்கம்மா கூட்டிட்டு போறீங்க? அம்மா, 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 வேண்டாமா. அம்மா வேண்டாமா. அம்மா, அம்மா, அம்மா,
இன்னும் எதுக்கு இதை கையில வச்சிட்டு இருக்க?
அம்மா, அம்மா, அம்மாமா, அம்மா, அம்மாமா வேண்டாமா. அம்மாமா ப்ளீஸ்மா. அம்மா வேண்டாமா. அம்மா பயமா இருக்குமா. அம்மா ப்ளீஸ்மா. அம்மா, அம்மா,
நம்ம வீட்டு வேலைக்காரன் அவன், அவனை போய் நீ லவ் பண்றியா?
அம்மா, அம்மா, அம்மா வேண்டாமா.
நம்மளோட ஆசை கனவு இது எல்லாமே நம்மளோட தகுதிக்கு மேலதான் இருக்கணும்.
அம்மாமா ப்ளீஸ்மா விட்டுருமா.
நீ ஆசைப்பட்டேங்கிறதுக்காக தெருவுல போறவன் வரவனுக்கெல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
அம்மா,
நீ இதுக்கப்புறமும் இதே தப்பதான் பண்ணுவேன்னு எனக்கு தெரிஞ்சது.
அம்மா, அம்மா, அம்மா வேண்டாமா.
காலை காட்டு, காட்டு.
அம்மா, அம்மா.
அம்மா, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கீங்க.
அருண், அந்த திவ்யா பொண்ணுக்கு கல்யாணமாமே.
ஆமாம்மா, ருத்ரா மேடம் மாதிரியே ஆதிரான்னு ஒரு பெரிய பணக்காரங்க. அவங்க பையனுக்கு திவ்யாவை கல்யாணம் பேசி முடிச்சிருக்காங்க.
எப்படி உன்னால இந்த விஷயத்த இவ்ளோ சந்தோஷமா சொல்ல முடியுது? உண்மையை சொல்லு, உள்ளுக்குள்ள உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையா?
நான் எதுக்குமா வருத்தப்படணும்? அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையறத பார்த்து சந்தோஷம் தானே படணும்.
டே அருண், இங்க பாரு, நான் உன்னை பெத்த அம்மாடா, என்கிட்டயே மறைக்காத.
எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். திவ்யா உன்னை சுத்தி வர்றது, குலசாமி கோயிலுக்கு போனப்போ அவ உன்னையே சுத்தி சுத்தி வந்து பூ வாங்கிட்டு வர சொன்னது எல்லாத்தையும் நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஒருத்தரோட கண்ணை பார்த்தே சொல்லிடலாம் அவங்க உண்மையை பேசுறாங்களா இல்ல பொய் பேசுறாங்களான்னு. ஆனா திவ்யா கண்ணு முழுக்க உன் மேல இருக்கிற பிரிய மட்டும்தான் தெரிஞ்சுது.
என்னம்மா திவ்யா தான் புரியாம பேசிட்டு இருக்கானா, நீயும் இப்படி பேசிட்டு இருக்க?
நம்ம மேல அன்பு செலுத்துற பொண்ணோ பையனோ கிடைக்க நாம கொடுத்து வச்சிருக்கணும் அருண். இது எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்துல அமைஞ்சிராது. உனக்கு அமைஞ்சிருக்குன்னா இது கடவுள் கொடுத்த வரம்.
அம்மா, அவங்க தகுதி வேற, நம்ம தகுதி வேற. ஏணி வச்சா கூட எட்டாது. நானாகட்டும், தங்கச்சி சக்தி ஆகட்டும், அப்பாவாகட்டும், நம்ம குடும்பமே அவங்கள அண்டி பொழைச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க போடுறத சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டு பொண்ணு மேலேயே எப்படிம்மா ஆசைப்பட முடியும்? எனக்கு திவ்யா மேல மரியாதை இருக்கு, அவ்வளவுதான். மத்தபடி காதல்லாம் எதுவும் கிடையாது.
காசு பணம்லாம் ரெண்டாவது தான் அருண். சாதாரணமா ஒரு பொண்ணு கட்டினவங்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது கட்டிக்க துணி, தங்கறதுக்கு இடம், மூணு வேளை சாப்பாடு, மனசு நிறைய பிரியம். இது அவளுக்கு குறையாம கிடைச்சாலே போதும். அதுக்கு மேல அவ எதையுமே எதிர்பார்க்க மாட்டா. உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்தா விட்டுறாத. அப்புறம் அந்த பொண்ணும் சந்தோஷமா இல்லாம நீயும் சந்தோஷமா இல்லாம ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வீணா போயிடும்.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்க நல்லதாமா இருக்கு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி எனக்கு திவ்யா மேல எந்த எண்ணமும் வரல. திவ்யாவை நான் என் முதலாளி வீட்டு பொண்ணுங்கிற மரியாதையோட தான் பார்த்துட்டு இருக்கேன். என்னால என்னோட எண்ணத்தை மாத்திக்க முடியல. இப்போ திவ்யாவுக்கு என் மேல இருக்கிற பிரியத்தினால நடக்க போற கல்யாணம் கசப்பா தான் தெரியும். ஆனா கல்யாணமாகி ஒரு ஆறு மாசம் போச்சுன்னா எல்லாம் சரியாயிடுமா. இப்போ அவங்களுக்கு அமைய போற வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கை. இதுல நான் தெளிவா இருக்கேன். நாம நம்ம தகுதிக்கேத்த மாதிரி தான் ஆசைப்படணும்.
ஹலோ.
சிவா.
ஆ சொல்லுங்க அத்தை.
லோனுக்கு அப்ளை பண்ண இன்னைக்கு பதினோரு மணிக்கு பேங்க் மேனேஜர் வர சொல்லியிருக்காரு.
ஆ
அதுக்கு கோல் மைனிங்கோட டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போகணும். அது உங்ககிட்ட தானே இருக்கு?
ஆமா அத்தை, என்கிட்ட தான் இருக்கு.
சரி, அதை எடுத்துட்டு வா. அதை ஒரு முறை கோத்ரூ பண்ணிட்டு நாம பேங்க்கு கிளம்பலாம்.
ஆ சரி அத்தை.
ம்.
நேற்று சக்தி கிட்ட அந்த ஃபைலை கொடுத்து உள்ள வைக்க சொல்லியிருந்தோமே, எங்க வச்சிருப்பா? ஆ, சக்தி, சக்தி.
ஆ சார், டீயா காஃபியா சார்?
ஆ ஏ, எப்போ பார்த்தாலும் இதே கேட்டுக்கிட்டு. நேற்று உங்ககிட்ட ஒரு ஃபைலை கொடுத்தேன்ல, அது எங்கே வச்ச?
ஆ, அது இந்த ட்ராயர்ல தான் வச்சேன்.
சீக்கிரமா எடுத்து கொடு. ம்.
சக்தி, என்னாச்சு?
சார், இதுல தான் சார் வச்சிருந்தேன். ஆனா அந்த ஃபைல மட்டும் காணோம் இப்போ.
என்ன
இல்ல சார், நான் இங்கே தான் வச்சேன், வேற எங்கேயும் வைக்கல
வேற எங்கேயாவது பீரோக்குள்ள வச்சியா?
சார். இல்ல சார், நான் ஏதோ இங்கே தான் வச்சேன்.
அங்கதான் வச்சேன்னா ஃபைல் எங்க?
தெரியல சார்.
இப்படி சொன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சா? அது எவ்வளவு முக்கியமான டாக்குமெண்ட் தெரியுமா? அதை இப்ப பேங்க்குக்கு எடுத்துட்டு போய் லோனுக்கு அப்ளை பண்ணணும். இந்த நேரத்தில் அந்த ஃபைலை காணுங்கிற எப்படி சக்தி? எல்லாம் போச்சு. இப்ப என்ன பண்றது? உன்கிட்ட போய் கொடுத்தேன் பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும்.